அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம யோக தத்துவங்களை கற்றுக்கிட்டு வரோம். அதை யோக தத்துவங்களில் பூதம், பொறி அப்படின்ற சில கோட்பாடுகளை நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகிறோம். அதாவது யோக தத்துவங்களில் ஒரு மூன்றாம் நிலைப்பாடு அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த புலன். புலன்கள் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியுது. ஒரு ஐந்து புலன்கள் இருக்குது நம்மளுடைய உடல். ஸோ இதெல்லாம் நம்ம மேன்மையாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து நீங்கள் யோக நிலைக்கு செல்லலாம். யோக நிலை என்பது ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு. அந்த மகிழ்ச்சியான வாழ்வு கிடைப்பதற்கு சில ஞானங்களை உள்வாங்கணும். இந்த ஞானங்களை உள்வாங்கிறதுக்கு இந்த மாதிரியான மூதாதையர்கள் சொன்னது நமக்கு தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு வேலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை உங்களுடைய குடும்பங்களுக்கு கொடுத்து உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலையும் சுற்றுப்புறங்களையும் நல்லா பாதுகாப்பாகவும் நல்லா அழகாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கிட்டு சமுதாயத்துக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா யோக நிலையை நீங்கள் அடையலாம். அந்த யோக நிலையை அடையறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். நம்ம புலன்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய இளைஞர்கள் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கற்று தெரிஞ்சுக்கணும். புலன் அப்படின்னா என்னன்னு பாருங்க. முத முதல் புலன் சத்தம். இந்த சத்தம் என்ன அப்படின்னா எங்கிருந்து வரும், அதாவது ஓசை எங்கிருந்து வரும் அப்படின்றத நீங்க உணரணும். ஓசை என்பது சத்தம் நம்ம சொல்லுவோம். சத்தம் சத்தம் போட்டு பேசாதடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சத்தம் போட்டு பேசாதீங்க, ரொம்ப கத்தாதீங்க அப்படின்னு நம்ம ஸ்கூல்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ சத்தம் வந்து எதற்கு உரியது அப்படின்னா கேட்பதற்கு உரியது, இந்த காதுக்கு உரியது. அது செவி கூற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், செவி குயிர், அதாவது செவி உயிர் கூறு அப்படின்னு அதுக்கு பெயர் உண்டு. அந்த செவிக்கான உயிர் இங்க இருக்கு. அந்த உயிர் கூறு அப்படின்னா சத்தத்துக்கான உயிர் கூறு எது அப்படின்னா இந்த செவி. இந்த காது சரியா கேட்கல அப்படின்னாக்கா இந்த சத்தம் வந்துட்டு நமக்கு கேட்காது. ஆஹ் நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன பேச வரோம் அப்படின்ற விஷயங்களை நம்ம உள்வாங்க முடியாது. ஸோ அப்போ இந்த காது, இந்த சத்தம் எங்கிருந்து வருது? இந்த காதுல இருந்து வருது. அந்த சத்தத்துக்கான உயிர் எங்க இருக்கு அப்படின்னா இந்த இந்த இடத்துல தான் உயிர் இருக்கு அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு யோக தத்துவத்தில். அப்போ சத்தம் என்பது கேட்கப்பட்டது. உயிர்கூறு எங்க இருக்கு அப்படின்னாக்கா செவிக்கான உயிர்கூறு இங்க இருக்கு. ஸோ அடுத்தது பரிசம் என்று சொல்லக்கூடியது. பரிசம்னா என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆஹ் இந்த சீதோஷ்ண அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரிசம்னா நம்மளுடைய முழு உடலை சொல்லக்கூடியது. அதாவது முழு உடலை தான் பரிசம் அப்படின்னு சொல்றாங்க. அது உடம்பு உயிர் கூற்று அப்படின்றாங்க. உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிர் கூறு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த பரிசம் இந்த பரிசம் எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம ஃபுல்லாக இந்த பரிசத்துக்குள்ள ஒரு சீதோஷ்ண நிலை அடங்கியிருக்கு. அது என்னன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த பரிசத்தை நீங்கள் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறீங்க. அடுத்தது உருவம் காணப்பட்டது. உருவத்தை நம்ம எப்படி வந்து பார்க்குறோம்? அதாவது ஒரு உருவம் நமக்கு முன்னாடி நடந்து போகுது, நமக்கு முன்னாடி ஒரு உருவம் இருக்கு அப்படின்னாக்கா அந்த உருவத்தை நம்ம எதால கணிக்க முடியும், எப்படி அதை இந்த உருவம் இப்படி வடிவமைப்பில் இருக்கு, இந்த உருவம் இந்த போன்ற இருக்கு அப்படின்றத நீங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா நம்மளுடைய கண்களால் தெரிந்து கொள்வோம். இந்த கண் என்ன பண்ணுது அப்படின்னா பார்த்து இது வந்து ஒரு பொருள், இது ஒரு செடி, இது ஒரு பறவை, இது ஒரு மீன் அப்படின்றத நம்ம உருவாங்குறோம் இல்லையா? அதற்கு என்ன பேர் கொடுத்துருவாங்க பாருங்க, புலன்ல உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருவம்னா காணப்பட்டது, கண்ணுக்கு உயிர்கூறு. இந்த கண்ணுக்கு உயிர்கூறு, இந்த கண்ணு தான் உயிர்கூறு. காணப்படுவதற்கு உருவத்தை செக் பண்றது என்ன உருவம் என்ன அப்படின்றத பார்த்து அளவிட்டு சொல்லக்கூடியது இந்த தகுதி இந்த கண்ணுக்கு தான் உரியது. அதுதான் கண்ணுக்கு உயிர்கூறு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அறுசுவை அரு அறிவு. அதாவது இரம் அப்படின்னாக்கா நாவுக்குரியது, அதாவது நாவுக்குயிர் கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ அந்த இரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அறுசுவை. நம்ம ஆறு சுவைகளை சொல்றோம் இல்லையா? புளிப்பு, இனிப்பு, காரம், அது கசப்பு, இதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம், படிச்சிருப்போம். இந்த டேஸ்ட்னு சொல்லக்கூடியதை நம்ம இரம் அப்படின்னு சொல்றோம். அந்த இரம் என்பதுதான் அறுசுவை அறிவு. அந்த அறுசுவை அறிவை நாம் அறிவதற்கு நாவை பயன்படுத்துகிறோம் அப்படின்றத நீங்க தெரியணும். அதற்கப்புறம் கந்தம். கந்தம் என்றால் ஆஹ் நற்கந்த தூக்கத்தறிவு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது நம்ம உறங்கும் பொழுது உயிர் வாழ்வதற்கு முக்கியமான ஒரு கூற்று தான் இது. கந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது நாசிக்கு உயிர் கூறு கொடுத்துருப்போம் பாருங்க. ஆஹ் நாசிக்கு உயிர் கூறு. அது கந்தம்னா என்ன, கந்தம் எதை சார்ந்தது அப்படின்றது நமக்கு புரியாம இருக்கும். ஆனா கந்தத்துக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, கந்தம் என்றால் நாசிக்கு உயிர்கூறு, இந்த மூக்குக்கு உயிர்கூறு. ஆஹ் இந்த நற்கந்த தூக்கத்தறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நற்கந்தம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஸ்மெல் பண்ணும். அதாவது என்ன கெட்ட ஸ்மெல்லாக இருக்கலாம், நல்ல ஸ்மெல்லாக இருக்கலாம், அதை நுகர்ந்து நம்ம செக் பண்ணி சொல்லுவோம். சுவாசித்தோம் அப்படின்னா நம்மளுடைய உயிர் வந்துட்டு பிராணன் நமக்குள்ளே இருந்து நம்மளை இயக்கிறதுக்கு ஒரு எனர்ஜியாக நமக்கு அது சக்தியாக நமக்கு தேவைப்படுது. அப்போ கந்தம் என்றால் காற்று. அந்த காற்று எங்கே வருது அப்படின்னாக்கா நம்மளுடைய நாசிக்கு வருது. அந்த நாசியை நம்ம கந்தம்னு சொல்கிறோம், ஸ்மெல் பண்ணுறோம். ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸோ என்ன நல்லதா கெட்டதா அப்படின்றத இந்த ஸ்மெல் மூலியமா, இந்த மூக்குக்குரிய மூலியமா நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது வந்து புலன்களில் உள்ளடக்கியது இந்த ஐந்து கூறுகளும் உள்ளடக்கியிருக்கு. இந்த புலன்களை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஸ்மெல்லு இப்போ இன்கேஸ் வந்து சத்தம் அப்படின்னா கேட்கப்பட்டது, காதுக்குரியது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த காதுக்குரியதை எல்லாத்தையுமே நம்ம கேட்க முடியாது. தேவையற்றதை வந்து நம்ம காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் வந்து மாறுபடும். ஸோ அதே மாதிரி பரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீதோஷ்ண அறிவு அப்படின்னு சொல்றது வந்து உங்கள் உடல் வந்துட்டு நீங்கள் கேட்கறதுனால ஏதோ கேட்கறதுனாலே உங்கள் உடலுடைய அமைப்புகள் மாறுபடும், ம மனநிலைகள் மாறுபடும் அப்படின்றது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது உருவம் காணப்பட்டது, எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படின்ற சில கோட்பாடுகள் இருக்குது. எதையாவது நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலுமே அந்த மனம் வந்து அது சரியில்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ இந்த இந்த ஐந்து விஷயங்களுமே நீங்கள் யோக தத்துவத்தில் வரும்பொழுது உங்களுடைய மனநிலைகள் உடல்நிலைகள் மாறுபடும் பொழுது இதை நம்ம கடைபிடிக்கணும். இதெல்லாம் நம்ம சரிவர கடைபிடிச்சோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய யோக தத்துவங்களில் நீங்கள் அதை இந்த கூற்றுக்கெல்லாம் அதற்கு வந்து அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் படிக்கிறீங்க. அதாவது மனம், புத்தி, அகங்காரம், சித்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இது எல்லாமே அது கூட ஒப்பிட்டு வர ஒரு சூழல் ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் இந்த புலன்கள் என்ன, பொறிகள் என்ன, பூதங்கள் என்ன அப்படின்றது கண்டிப்பாக முதல் நிலையில நீங்கள் தெரிஞ்சாகணும். முதல் தத்துவங்களில் நீங்கள் பூதங்கள், பொறிகள், புலன்களை தெரிஞ்சாதான் அது என்னென்ன செயல்பாடுகள் செய்யுது அப்படின்றத நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே அடுத்த நிலைப்பாடுகளுக்கு நீங்கள் செல்ல முடியும். இதை நீங்கள் முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு யோகியாக வலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். யோகியாக வலம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கற்றலில் நீங்கள் தேரணும். கற்றல் வந்து யோக கற்றலில் நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு யோக நிலையை நீங்கள் அடைவீங்க. அதற்கு மனம் வந்து நிலைக்கான மனநிலைக்கான மன கோட்பாட்டுக்கு நீங்கள் வர்றதுக்கு தகுதி படைத்தவர்களாக மாறுவீங்க. கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த யோக தத்துவத்தின் முதல் தத்துவத்தில் ஒரு மூன்றாம் நிலைக்கு வந்திருக்கும். அதுதான் புலன். புலன்னா சத்தம், பரிசம், உருவம், இரம், கந்தம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.